வவுனியாவில் களஞ்சிய சாலையில் தீ விபத்து. சஜித் தொடர்பில் சுமந்திரன் அணி எடுத்துள்ள தீர்மானம் ஸ்ரீகாந்தா அம்பலப்படுத்தும் தகவல். கடந்த காலங்களை படிப்பினையாக கொள்ள வேண்டும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கை பிரிட்டனில் வழங்கப்பட்ட உறுதிமொழி. ஃபீல்ட் மார்ஷலை கட்சியிலிருந்து நீக்குங்கள் கம்பஹா அமைப்பாளர்கள் கோரிக்கை. ஓமந்தையில் மரக்கடத்தல் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, பல லட்சம் பெறுமதியான மரங்கள் மீட்பு. இனங்களுக்கிடையே குரோதங்களை வளர்க்க திட்டமிட்டு செயற்படுகின்றனர் கஜேந்திரன் குற்றச்சாட்டு. ரணிலுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது நாமல் மறைமுகம். வவுனியா மரக்காரம்பளை பகுதியில் உள்ள தொழிற்சாலையுடன் இணைந்த களஞ்சிய சாலை ஒன்றில் நேற்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வவுனியா மரக்காரம்பளை பகுதியில் அமைந்துள்ள அலுமினியம் மற்றும் பிளாஸ்டிக் தொழிற்சாலை மற்றும் வீட்டு தளபாடங்களின் களஞ்சிய சாலை என்பனவற்றை உள்ளடக்கிய தொழிற்சாலையில் இவ்வாறு விபத்து ஏற்பட்டுள்ளது. தொழிற்சாலையில் பணிபுரிந்த இருவர் சாப்பாட்டுக்காக வெளியில் சென்ற நிலையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தை அடுத்து வவுனியா நகரசபை தீயணைப்பு பிரிவினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர் அப்பகுதி மக்களுடன் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நீர்த்தாரை வீசி நடவடிக்கை எடுத்தனர். எனினும் தீப்பரவல் தீ விபத்தில் தொழிற்சாலை முழுமையாக எரிந்து சாம்பலாகியுள்ளதுடன் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களும் தீயில் நாசமாகியுள்ளது. இந்த நிலையில் தீ விபத்துக்கான காரணங்கள் குறித்து ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி ஏற்கனவே தீர்மானித்துவிட்டது. இந்த முடிவை அறிவிக்க மிக தந்திரமாக சுமந்திரன் தரப்பு காய் நகர்த்திக் கொண்டிருக்கின்றது என சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் இன்றைய கோலம் எனக்கும் உங்களுக்கும் புலம்பெயர் தமிழர்கள் அனைவருக்குமே தெரிந்ததுதான். தமிழரசு கட்சி ஒரு செங்குத்தான பிளவை எதிர்நோக்கியிருக்கின்றது. முடிவெடுக்க முடியாமல் கட்சி திணறுகிறது என்று அர்த்தமல்ல. நண்பர் சுமந்திரனும் அவரது தரப்பினரும் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது என்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள். அவர்கள் கட்டாயமாக சஜித் பிரேமதாசாவை தான் ஆதரித்து செயற்படப் போகிறார்கள். அது என்றைக்கோ முடிந்த காரியம். அதனால் தான் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் தம்பி சுமந்திரன் தரப்பு துள்ளி குதிக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் அஞ்சுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் பெரிதாக தமிழ் மக்கள் கவலைப்படப் போவதில்லை. அது அவருடைய கணக்கு.
ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் பெரமுனவின் ஆதரவோடுதான் அவர் போட்டியிட முடியும். இல்லையெனில் அவராலும் முடியாது. பழைய ரணில் அல்ல அவர். ஐதேக இரண்டாக உடைந்திருக்கின்றது. அதில் ஏ அணி சைத்தோடு ஐதேகவின் தொண்ணூறு வீதமானவர்கள் நீண்ட நெடுங்கால ஐதேகவினர் உறுப்பினர்கள் எல்லாம் சைத்தோடு சென்று விட்டார்கள். ரணிலோடு நிற்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய பழைய ஐதேக பிரமுகர்கள்தான். ஆகவே தனித்து அவரால் தேர்தலை சந்திக்க முடியாது. பெரமுன ஆதரித்தால் அவரால் முடியும். சஜித்தோ ரணிலா என்ற கேள்வி வரும்போது பெரமுனவால் ஆதரிக்கப்படுகின்ற ரணிலை விட்டு தமிழ் மக்கள் சிந்திக்க மாட்டார்கள் என்பது தமிழரசு கட்சியின் சுமந்திரன் குழுவினருடைய அனுமானம் அல்லது தீர்மானம். அது நியாயமானது, தர்க்க ரீதியானது, யதார்த்தமானது. சஜித்தின் தரப்பினை நான் ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்ல மாட்டேன். அது ஐதேகா தான். ஐதேகவின் பாரம்பரிய தரப்பினரே அங்கு உள்ளனர். இவ்வாறான நிலையில் சஜித்தின் பக்கம் இருக்கும் ஐதேகவின் ஏ அணியை சுமந்திரன் தரப்பு ஆதரிக்கப் போகிறது. தமிழரசு கட்சியின் ஏனைய ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன், அரியநேத்திரன், சேனாதிராஜா, சரவணபவன், தவராசா மற்றும் தமிழரசு கட்சியுடைய பல பிரமுகர்கள், அத்துடன் கிழக்கில் உள்ளவர்களும் சேர்த்து பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் தான் நிற்கிறார்கள். அதில் சந்தேகமில்லை. ஆனால் முடிவெடுப்பதை சுமந்திரன் குழு மிக தந்திரமாக நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தேர்தல் விஞ்ஞாபனம் வந்த பிறகு தீர்மானிப்போம் என்று சம்பந்தனுடைய ஆசையோடு தீர்மானித்திருக்கின்றது. இங்கு ஒன்று சொல்ல வேண்டும், சம்பந்தர் எப்போதோ கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு விட்டார். இதை எங்கள் கண்முன்னால் வருத்தத்தோடு கண்டுகொண்டிருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மண்ணில் ஏற்பட்ட விடயங்களையும் கடந்த காலத்தையும் படிப்பினையாக கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் போராதீவு பற்றி பிரதேசத்துக்குட்பட்ட கணேசபுரம் கிராமத்தில் புனரமைக்கப்பட்ட ஒரு கிலோமீட்டர் வீதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உலகத்தில் ஏற்படுகின்ற சவால்களை வெல்லக்கூடிய சூழலுக்கேற்ப பாடசாலைகளை நாம் கட்டியெழுப்பவில்லை. இது இப்பகுதியில் மாத்திரமல்ல, பல இடங்களில் உள்ளன. எனவே இந்த கிராமத்தின் தேவைகளும் நிதிப்பாய்ச்சலும் அதிகமாக உள்ளது என்பதை நான் உணர்கின்றேன். கல்விதான் உலகளாவிய ரீதியில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட விடயங்கள் ஒரு வரலாறாகும். இந்த மண்ணிலே ஏற்பட்ட விடயங்களையும் கடந்த காலத்தையும் நாம் படிப்பினையாக கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். பிரிட்டனின் தொழிற்கட்சியானது இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதாக உறுதிமொழி வழங்கியுள்ளது. எதிர்வரும் ஜூலை நான்காம் தேதி பிரிட்டனில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் கன்சர்வேட்டிவ் தொழிற்கட்சி மற்றும் பசுமை கட்சிகளின் பிரதிநிதிகள் பிரிட்டனின் முதல் தடவையாக இடம்பெற்றுள்ள தமிழ் தேர்தல் மேடை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றினர். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற பாரிய அநீதிகளுக்கு நீதி பொறுப்பு கூறலை உறுதி செய்வதை நோக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக உறுதியளித்துள்ளார். தமிழ் கார்டியன், பிரிட்டிஷ் தமிழ் கூட்டமைப்பு ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வு வெஸ்ட்மினிஸ்டரில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரிட்டனின் பிரதான கட்சிகளின் பிரதிநிதிகள் நாட்டுக்கு அவர்களின் தொலைநோக்கையும் பிரிட்டனின் தமிழ் சமூகத்துக்கான தங்களின் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பையும் முன்வைத்தனர்.
மேலும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதி விவகார அமைச்சர் ஆண்ட்ரூ மிச்சல், தொழில் கட்சியின் ஆசியாவுக்கான நிழல் அமைச்சர் ஹெதரின் வெஸ்ட், பசுமை கட்சியின் புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகள் ஆதரவு பேச்சாளர் பெனாலி ஹம்தாச்சே மற்றும் தமிழ் கார்டியன் ஆசிரியர் மருத்துவர் துஷ்யந்த் நந்தகுமார் ஆகியோர் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை அங்கீகரித்தல், பாரிய அநீதிகளுக்கான சர்வதேச நீதி உட்பட முக்கிய விடயங்கள் குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தனர். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட அமைப்பாளர்கள் கட்சியின் உயர்தரப்பிடம் முறையான கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு அனைத்து கம்பகா மாவட்ட அமைப்பாளர்களும் கட்சியின் பொதுச் செயலாளரிடம் ஏகமனதாக கோரிக்கை விடுத்துள்ளதாக கட்சியின் பத்தலை அமைப்பாளர் நியோமல் பெரேரா ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பொன்சேகாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தடை உத்தரவு பிறப்பித்த நீதித்துறையை நாம் மதிக்கின்றோம். எனினும் அவர் இனியும் கட்சியில் இருக்க அனுமதிக்கப்படக்கூடாது என்று நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொன்சேகா நீக்கப்படவுள்ளமை தொடர்பில் கம்பகா மாவட்ட அமைப்பாளர்கள் மகிழ்ச்சியடைவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். உலக தமிழர் வரலாற்று மையம், உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கம் என்பனவற்றின் ஏற்பாட்டில் நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி படுகொலையின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. பிரித்தானியாவின் ஒக்ஸ்போர்டில் அமைந்துள்ள உலகத் தமிழர் வரலாற்று மைய வளாகத்தில் இந்த நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இம்மாதம் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பதாம் திகதிகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் உயிர்கொடை உத்தமர்களுக்கான நினைவேந்தல் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் நிகழ்வுகளுக்காக உலக தமிழர் வரலாற்று மையம், உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் என்பன தயாராகிக் கொண்டிருக்கின்றன. சர்வதேச ரீதியாக உள்ள தமிழ் பேராளுமைகள் கலந்து சிறப்பிக்க இருக்கும் இந்த நிகழ்வில் தாங்களும் கலந்து கொண்டு தமிழ் வாழ தமிழினம் வாழ தொடர்ந்து பயணிப்போம் என நிகழ்வு ஒருங்கமைப்பாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் நிறுத்தாது சென்றமையால் துப்பாக்கி சூடு நடத்தி பல லட்சம் பெறுமதியான மரங்களை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் மாலின் அயந்த பெரேரா அவர்களின் உத்தரவின் பேரில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் அழகிய வண்ணவின் தலைமையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் உடனடியாக செயல்பட்டு ஓமந்தை பாலமோட்டை பகுதியில் நேற்றிரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது மரங்களை ஏற்றி வந்த பிக்கப் ரக வாகனம் போலீசாரை மோதி தள்ளும் வகையில் செயற்பட்டு தப்பிச் சென்றது. இதனையடுத்து போலீசார் குறித்த வாகனத்தை நோக்கி ஐந்து முறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது வாகனத்தை கைவிட்டு மரங்களை கடத்தி சென்றவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். குறித்த வாகனத்தை கைப்பற்றியுள்ள போலீசார் அதிலிருந்து சுமார் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை மீட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் குறித்த வாகனத்தில் பயணித்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்க அதிபரும் கல்முனை தெற்கு பிரதேச செயலாளரும் இனங்களுக்கிடையே குரோதங்களை வளர்க்க திட்டமிட்டு செயற்படுகின்றனர் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக அடக்குமுறையை கண்டித்து நேற்று இடம்பெற்ற வீதிமறியல் போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பங்கு கொண்டார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கல்முனை வடக்கு பிரதேச செயலகங்களின் அதிகாரங்களை பறித்து அதனுடைய செயற்பாடுகளை முடக்கி கல்முனையில் உள்ள தமிழர்களின் உரிமையை முற்றாக பறித்தெடுக்கும் நோக்கத்தோடும் இந்த நிலங்கள் அனைத்தையும் கபலீகரம் செய்யும் நோக்கத்தோடும் பல நீண்ட காலமாக திட்டமிட்ட செயற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது. இந்த பறிக்கப்பட்ட பிரதேச செயலகத்தின் அதிகாரங்கள் மீளவும் வழங்கப்பட வேண்டுமெனவும் ஒரு தனியான கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டுமென தொடர்ச்சியாக கல்முனை வடக்கு மக்கள் கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். இந்த கோரிக்கை புறக்கணிக்கப்பட்ட நிலையில் கடந்த தொன்னூற்றி ரெண்டு நாட்களாக இந்த கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். எனினும் தொன்னூறு நாட்கள் கடந்தும் இனங்களுக்கிடையே ஒரு நல்லுறவை பேண வேண்டிய ஒரு அதிகாரியான இந்த மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் இந்த இடத்துக்கு இன்று வரை வந்து கேட்கவில்லை. ஆனால் இந்த போராட்டம் ஆரம்பித்த பின்னர் அரசாங்க அதிபர் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துக்கு பல தடவை வந்திருக்கிறார். இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் பல தடவைகள் நான் பேசியுள்ளேன். இதேவேளை கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் வேண்டுமென்றே இரு இனங்களுக்கும் இடையில் இனக்குரோதங்களை ஏற்படுத்தும் விதமாக எதேச்சையாக சட்டத்துக்கு முரணாக இந்த அலுவலகங்களின் விவகாரத்தில் தலையிட்டு அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இருந்தபோதும் இன்று ஐயாயிரத்துக்கு மேல் மக்கள் ஒன்று திரண்டு இந்த கோரிக்கைகளுக்காக கிட்டத்தட்ட ஆறு மணத்தியாலங்கள் இந்த பிரதான வீதிகள் மறைக்கப்பட்டு மிகவும் ஒரு பதட்டமான சூழல் உருவாக்கி இருந்த போதும் கூட இனங்களுக்கிடையே முறுகல் வந்துவிடக்கூடாது என எந்த கவலையும் இல்லாமல் அரசாங்க அதிபர் வரவில்லை. மக்கள் மிகவும் கொதித்து போயுள்ளனர் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் சார்பாக எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொன்சேகாவுக்கு எதிராக அவரது கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தயாராகி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் அவர் குறிப்பிடுகையில், இலங்கையில் இன்னும் சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் ஊழலை அம்பலப்படுத்துவதற்கும் அதற்கெதிராக நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பமுள்ள ஒரு தலைவரை இலங்கை தெரிவு செய்ய வேண்டிய தருணம் வந்துள்ளது. இதுவரை எந்த தலைவரையும் அப்படி செய்யவில்லை. எனினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவ்வாறானதொரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் என நான் நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசியல் தரப்புகள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொள்கையை பாதுகாக்கும் ஒருவரே தமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரான பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த கூற்றின் மூலம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி ஆதரவு வழங்காது என நாமல் மறைமுகமாக தெரிவித்துள்ளதாக அறிய முடிவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் மொட்டு கட்சியிலிருந்து விலகி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஏனைய கட்சிகளுடனும் இணைந்தவர்கள் தமக்கு தேவையில்லை என்றும் அவர்களுடன் கூட்டணி ஏற்படுத்தப்பட மாட்டாது எனவும் நாமல் ராஜபக்ச திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.